பேருந்து கட்டண உயர்வு பண்ணியிருக்கீங்க, அது என்ன மக்கள் மிகப்பெரிய பாதிப்புல இருக்காங்க.
இல்லை, பேருந்து கட்டணம் வந்து இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இது மனமுவந்து உயர்த்தப்பட்ட கட்டணம் அல்ல. தவிர்க்க முடியாத காரணத்தால் இன்றைக்கு பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு முதலமைச்சர் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்றால் மனமுவந்து எடுத்த நடவடிக்கை அல்ல. யாரும் வந்து இன்னைக்கு கட்டணத்தை உயர்த்தணும்னு இந்த அரசு என்றைக்கும் நினைத்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பண சிக்கல், இன்றைக்கு நிதி நிலைமை நெருக்கடி, இது போன்ற பணியை ஏறத்தாழ 6 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு லிட்டர் டீசல் வந்து 43 ரூபா 10 காசு இருந்தது. 43 ரூபா 10 காசு. இன்றைக்கு 63 ரூபா 85 காசு. ஏறத்தாழ 50% கூடிவிட்டது. டீசல் விலை கூடிவிட்டது. இது போக என்னென்னா இன்னைக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் பஸ்ஸுகளுக்கு வாங்க ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாம் விலை வந்து அதிகமாகிவிட்டது. சம்பள உயர்வு, படி உயர்வு இன்றைக்கு பணியாளர்களுக்கு, இது போன்ற பணிகள், புதிய பேருந்துகள் வாங்க வேண்டிய கால சூழ்நிலை, பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை வாங்க வேண்டிய இப்படிப்பட்ட நிர்பந்தம் இருப்பதனால்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த அளவுக்கு கட்டணத்தை மிக குறைந்த அளவுக்கு தான் கட்டணத்தை இன்றைக்கு உயர்த்தியிருக்கிறார். உயர்த்தினக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் கூட எடுத்துக்கொண்டீர்களானால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பேருந்து கட்டணம் என்பது மற்ற பக்கத்து மாநிலங்களில் இருக்கிற கட்டணத்தை காட்டிலும் மிக மிக குறைவு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே இருக்கிற டேரிஃபும் பக்கத்தில் இருக்க கர்நாடகம், கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களை எடுத்துக்கொண்டீர்களானால் இதை காட்டிலும் 1.5 மடங்கு கூடுதலாகத்தான் இருக்கிறது என்பதும், அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலுடைய போக்குவரத்து இந்த போக்குவரத்து கார்பரேஷன்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்திலே தான் இன்றைக்கு ஏறத்தாழ லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் இன்றைக்கு கட்டணமில்லா ஃப்ரீ பஸ் மூலமாக இன்றைக்கு அவர்களுக்கு இன்றைக்கு பஸ் பாஸ் வழங்கப்படுகிறது. அதுபோக இன்றைக்கு சீனியர் சிட்டிசனுக்கு கட்டணமில்லா பேருந்து இன்றைக்கு இயக்கப்படுகிறது. இது போன்ற பணிகள் இன்றைக்கு குக்கிராமங்களுக்கெல்லாம் இன்றைக்கு பேருந்து வசதி இன்றைக்கு கிடைக்கிறது என்றால் இந்த கார்பரேஷன் காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருப்பதனால்தான் மாண்பு அம்மாவுடைய அரசை வழிநடத்துகிற மாண்பு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். எனவே மனமுவந்து நாங்கள் எடுக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக, 10 நாட்களுக்கு முன்பாக மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அவர்களுக்கு எவ்வளவு தூரம் தொழிலாளர்கள் போராட்டம் நடந்தாங்க, அதுக்கு எந்த அளவுக்கு அன்றைக்கு அரசியல் கட்சிகள்லாம் ஆதரித்தார்கள், மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது. எனவே இது போகிற காலத்தில் மாண்பு அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் மாண்பு முதலமைச்சருடைய காலத்திலும் நிறைய நிதி இந்த இன்னைக்கு கார்பரேஷனுக்காக இன்னைக்கு பொது நிதியிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அம்மா அவர்களே டீசலுக்கு 500 கோடி ரூபாய் மானியமாக வழங்கினார்கள். எனவே இதெல்லாம் வந்து எந்த அரசும் செய்யாத ஒரு சாதனையை இந்த அரசு செய்திருக்கிறது. எனவே இக்கட்டான சூழ்நிலை தான் இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே மக்களுக்கு தெரியும், மக்கள் யாரும் இதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கு அரசியல் கட்சிகள் வேணுமான ஒரு சில அரசியல் கட்சிகள் இதை அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டு மக்களை திசை திருப்பவராக பத்திரிகையின் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக இது பெரிதாக படுத்தலாம். ஆனாலும் கூட இன்னைக்கு இங்கே அகில இந்திய அளவில் பேருந்துகளுடைய இயக்கம், பேருந்துடைய பயன்பாடு, பேருந்துடைய நிலைப்பாடு, இன்னைக்கு அழகான பேருந்துகள் இன்றைக்கு தமிழகத்தில் மட்டும்தான் இயங்குது. மற்ற மாநிலங்களை பேருந்துகளை பார்த்தீங்கன்னா எவ்வளவு மோசமாக அந்த அதனுடைய பார்ட்ஸுகள், அதனுடைய நிர்வாகம் எப்படி இருக்குன்னு என்பது தெரியும்.
குறிப்பா வந்து பஸ் கட்டணத்தை ஏத்துக்கலாம். ஆனா வந்து தமிழகத்திலேயே வந்து Madurai யில தான் அதிகமான கட்டணம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாட்டுத்தாவணி வந்து பெரியார் பேருந்து நிலையம் போறதுக்கு 25 ரூபா.
நிச்சயமாக அப்படி இருக்காது. அதிகபட்சம் அந்த அதுக்கு தான் அது குறைந்தபட்சம் இப்போ 5 ரூபாய்ன்றது இப்போ 3 ரூபாயிலிருந்து 5 ரூபாய், 2 ரூபாய் தான் கூடுதலாக. அதை 19 ரூபாய் தான் வைத்திருக்கிறார்கள். அதிகபட்சம் 19 ரூபாய். chennai போன்ற நகரங்களில் 25 ரூபா வந்து வைத்திருக்கிறார்கள். எனவே இது வந்து இன்னைக்கு இருக்கிற பணவீக்கம், இன்றைக்கு இருக்கிற பண மதிப்பீடு என்பது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு 1 ரூபாய் என்பது சாதாரணமாக யாருக்காச்சும் 1 ரூபா கொடுத்தா கூட அதை ஒரு எட்டி பார்க்குற அளவுக்கு இருக்கு. 1 ரூபாய் 50 காசு எட்டனா இதெல்லாம் மாறி போய்விட்டது. 1 ரூபா கொடுத்தா கூட அதை சாதாரணமாக நினைக்கிறாங்க. 5 ரூபாய்க்கு குறைஞ்சு மக்கள் அதை யாரும் இலவசமாகவே கருதுவது கிடையாது. இப்போ பிச்சை போடுவது கூட எடுங்களேன், பிச்சை எடுப்பது கூட, பிச்சை போடுவது கூட நீங்கள் 1 ரூபா போடுங்க, உங்களை முகத்தை கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. எனவே இது ஏற்றம் அல்ல.
கட்டண உயர்வுன்றது தொடருமா?
என்ன
நேற்று கூட நீங்க வந்து முன்னாள் முதலமைச்சரோட அந்த மரணங்கள்ல பல சர்ச்சை இருக்கு, நீதி விசாரணை நடக்குது, அதனால எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அரசு தரப்புல. நேற்று அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பொதுக்கூட்டத்துல விருதுநகர்ல பேசியிருக்காரு. திவாகரன் சொன்ன கருத்தை அவர் வலியுறுத்தி இருக்காரு, முதல் நாளே இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக வந்து அம்மாவுடைய, நான் ஏற்கனவே பல முறை ஊடகங்கள் மூலமாக சொல்கிறேங்க, நாங்கள் அம்மாவை இழந்துட்டு இருக்கோம். அம்மாவுடைய இறப்பு என்பது அது தவிர்க்க முடியாமல் இருந்திருக்கு. அது விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணை கமிஷனை முழுமையாக தெரிய வரும். நிச்சயமாக என்றைக்கு இறந்தார் என்பது இன்றைக்கு அதுக்கு தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அந்த மக்களுடைய அந்த மக்களத்தில் இருக்கிற அந்த எண்ணங்களை மாற்றுவதற்கு, சந்தேகங்களை போக்குவதற்காகத்தான் இன்றைக்கு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த விசாரணை கமிஷன் முழுமையாக அதிவிரைவாக அந்த பணி நடந்து கொண்டிருக்கு. விசாரித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு நீதிபதி அவர்கள் விசாரணை முடிவில் நிச்சயமாக தெரியும்.
இல்லை, அதையெல்லாம் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து நம்ம இல்லை, இப்போ விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு தம்பி. விசாரணை ஆணையம் என்ன முடிவெடுக்க அவங்களுக்கு தெரியும். விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு அதில் ஆளாளுக்கு கருத்து சொல்லும்போது தவறு என்பது தவறு. மாண்பு முதலமைச்சர் இன்றைக்கு மக்கள் மத்தியில் இருக்க இந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை போக்கின்ற வகையில் மக்கள் மத்தியில் தொடர்ந்து இதை பற்றி அம்மாவுடைய மரணத்தை பற்றி பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்படுவதை அதை தடுக்கின்ற வகையில் தான் உண்மையான என்ன இறப்புக்கான காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக மாண்புமிகு முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்கள் அந்த நீதி விசாரணை அமைத்திருக்கிறார். நீதி விசாரணை தலைவர் மாண்புமிகு நீதிபதியாக அவர் விசாரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அது முழுமையாக நிறைவேறும் வரை எங்களை போன்றவர்கள் பேசாமல் இருப்பதுதான் நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.